ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. இனிமேல் காலியான பேஸ்ட் கவரை தூக்கி போட மாட்டீங்க. அப்படியான ரொம்ப ஜீனியஸான ஹேக்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்னும் வீட்டுக்கு தேவையான ஹோம் டிப்ஸும் அதே போல் இன்னும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்க போகிறோம். tickling taste சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இது போல் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய இந்த தோசை கரண்டி வச்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். தோசை கரண்டி எடுத்துக்கோங்க. இதோட நம்ம வீட்டில் பயன்படுத்தாத ஒரு சாக்ஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த சாக்ஸ் எடுத்துக்கணும். அந்த சாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த தோசை கரண்டியுடைய முன்பகுதி எடுத்து இந்த சாக்ஸ்குள்ளே விட்டுட்டு இது போல் நான் வீடியோவில் காட்டுறது போல் நல்லா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இந்த கரண்டி முழுசாக வந்து விட்டுறணும். விட்டுட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த எட்ஜில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா கையில் சுற்றி பிடிச்சிக்கோங்க. இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஒட்டடை குச்சி மாதிரி இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, பீரோவாக இருக்கட்டும் இல்லைனாக்கா இது போல் வார்ட்ரோபாக இருக்கட்டும், அதுக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதியை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எல்லா டைமும் தொடப்பத்தை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அந்த கரண்டியோட காம்பில் இல்லைனாக்கா அந்த கரண்டியோட மேலே நம்ம சாக்ஸை உள்ளே விட்டுட்டு துடைக்கும் போது ஈஸியாக வந்து துடைச்சிடலாம். இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக டஸ்ட்டு போய் உட்காந்துருக்கும். இதை வந்து நம்ம கையை விட்டும் துடைக்க முடியாது. இது போல் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாயிரும், அந்த இடமும் ரொம்ப க்ளீன் ஆயிரும். இன்னுமே சோஃபாவுக்கு பின்னாடி அதே போல் சோஃபாவுக்கு அடியில் இந்த இடங்கள்லையுமே இது போல் நம்ம ட்ரிக்ஸை வந்து பயன்படுத்தலாம். நாம் என்னதான் குச்சியில் துணி வச்சு சுற்றி நம்ம தொடச்சாலும் அந்தளவுக்கு வந்து இது க்ளீனாக வந்து கையில் பிடிச்சி துடைக்க வராது. ஆனால் இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்கா ரொம்ப ஈஸியாக தொடச்சிடலாம். தொடச்சதுக்கு அப்புறமா இந்த சாக்ஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம திரும்பியுமே இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது போல் 15 நாளைக்கு ஒரு தடவை இல்லைனா மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம துடைக்கிறனால நம்ம பிளேஸ் வந்து ரொம்பவும் க்ளீனாக இருக்கும். டஸ்ட் அலர்ஜி இருக்கவங்களுக்கு இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். காலியான டூத்பேஸ்ட் கவரை இந்த டிப்ஸ் தெரிஞ்சால் தூக்கி போட மாட்டீங்க. இது ரொம்பவே நம்ம கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன டிப்புன்னு இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த காலியான டூத்பேஸ்ட் கவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை சின்ன சின்ன பீசஸாக ஒரு பவுலில் கட் பண்ணி போட்டுக்கணும். நீங்கள் வீட்டில் என்ன டூத்பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கவரை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் வாங்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. இதில் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் ஒரு 300 ml class எடுத்துகிட்டு அதில் ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த கவரில் இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். இது போல் நல்லா பிணைஞ்சு நம்ம கழுவி எடுக்கும் போது இந்த கவரில் இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாமே இந்த தண்ணியில் வந்துடும். வெறும் கவர் மட்டும் நமக்கு தனியாக கிடச்சிருங்க. இப்போது இந்த பேஸ்ட்டு கலந்த தண்ணியை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய லிக்விட் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த டப்பாவில் தான் இந்த தண்ணியை நம்ம ஊற்ற போகிறோம். மாத கடைசியாக இருக்கும்போது நமக்கு டிஷ்வாஷ் லிக்விட் தீந்துருச்சு அப்படின்னாலோ இல்லை கொஞ்சமாக இருக்குது அந்த சமயத்தில் இன்னுமே நம்ம ஒரு 20 ரூபா 30 ரூபா கொடுத்து வெளியே வாங்கணும் அப்படின்னாலோ அந்த டைமில் இந்த மாதிரி கவரை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டு இது போல் கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அதை கழுவி எடுத்துக்கிட்டு இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே அந்த லிக்விட் டப்பாவில் சேர்த்துக்கணும்.
பேஸ்ட் கவர் எல்லாத்தையும் வெளியே எடுத்து தூக்கி போட்டுருங்க. இனிமேல் இது தேவைப்படாது. நமக்கு அந்த பேஸ்டெல்லாம் தண்ணியில் வந்துருச்சு. இந்த தண்ணியை மட்டும் எடுத்து அந்த லிக்விட் டப்பாவில் சேர்த்துக்கணும். பொதுவாகவே இந்த பல்லு விளக்கக்கூடிய பேஸ்ட் அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய ஹேக் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப புதுவிதமாக பாத்திரம் விளக்கிறதுக்காக இந்த ஹேக்கை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஏற்கனவே இந்த லிக்விட் டப்பாவில் கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த லிக்விடில் இந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நமக்கு இன்னுமே மீதி 10 நாளைக்கோ இல்லைனாக்கா ஒரு வாரத்துக்கோ நமக்கு லிக்விட் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கடைசியாக பவுலில் இருக்கிறதுல கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி யூஸ் பண்ணி நாம் இதை ஒரு லிக்விடாக பயன்படுத்திக்கலாம். இந்த பேஸ்ட் தண்ணியை வச்சு நம்ம லிக்விடோட மிக்ஸ் பண்ணி நம்ம பாத்திரம் விளக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாத்திரமும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. எல்லா விதமான ஆயில் ஸ்டெயின்ஸ் எல்லாமே வந்து போகுது. நான் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த டிப்பை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரே ஒரு பிளேட் மட்டும் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை விளக்கணும் அப்படின்னாக்கா பாத்திரம் ரொம்ப பளபளப்பாகவும் இருக்குது, அதே போல் வாசமாகவும் இருக்குது. எல்லா விதமான ஸ்மெல்லும் வந்து போயிடுது. பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் ரொம்ப கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போல் இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். வீட்டில் நான்வெஜ் எடுக்கும்போது அதை கழுவுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய வேலை. அதை கழுவும் போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையெல்லாம் ஒரு ஸ்மெல் அடிச்சிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இதை கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் ஒரு 2-3 சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கையை நல்லா இது போல் தேய்ச்சி விட்டுக்கணுங்க. இப்படி செய்கிறனால நம்ம கழுவக்கூடிய அது கோழியாக இருக்கலாம், இல்லை மட்டனாக இருக்கலாம், இல்லைனாக்கா இந்த மாதிரி எறாவாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் சரி ஃபிஷ்ஷாக இருக்கலாம், அந்த வாடை வந்து நம்ம கையில் வந்து இருக்காது. இந்த டிப்பை நீங்கள் அவசியம் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். பிளாஸ்டிக் அப்படி இல்லைனாக்கா கண்ணாடி கிண்ணம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 2 table spoon instant coffee powder சேர்த்துக்கணும். 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இதில் அரை லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கணும். கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணும்போது இது போல் நுறையா வரும். இப்போ இது எங்கே அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம கைகளில் தாங்க இதை அப்ளை பண்ண போகிறோம். ரொம்ப டேனாக இருக்கக்கூடிய கைகளில் கால்களில் நாம் வந்து இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணலாம். இது முக்கியமாக யாருக்கு அப்படின்னாக்கா வண்டி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வண்டி ஓட்டும் போது இந்த சன் வந்து டைரெக்டாக அவங்க கையில் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. நேராக வந்து இந்த சூரியன் வந்து நம்ம கைகளில் படும்போது பார்த்திங்கன்னா ஒரு விதமான கருமைத்தன்மை ஏற்படும். அதுக்கு இது போல் ஒரு பேக்கை நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதை நம்ம கையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வச்சுருக்கணுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக இதை ஒரு ஸ்க்ரப்பு மசாஜ் மாதிரி நம்ம கொடுத்துட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த டேன் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆயிரும். இந்த பேக்கை வந்து கைகளுக்கும் கால்களுக்கும் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். முகத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் பேக்கிங் சோடா போடுறனால. கால்களுக்கும் இதே பேக்கை நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி யூஸ் பண்ணி நீங்கள் செய்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய கருமையும் சரி, காலில் இருக்கக்கூடிய கருமையும் சரி ரொம்ப அழகாக வந்து இன்ஸ்டண்ட்டாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் ஆகுங்க கைகளும் கால்களும்.
15 நிமிஷத்துக்கு அப்புறமே லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நார்மல் தண்ணியில் இதை வந்து கழுவிட்டோம் அப்படின்னாக்கா கை பார்த்திங்கனாக்கா ரொம்ப பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அவசியம் செய்து பாருங்கள். முக்கியமாக வந்து டூ வீலரில் போகிறவங்களுக்கு இந்த ஹேக் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மணிக்கட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய கலரையும் அதே போல் இந்த கையில் இருக்க கலரையும் பாருங்கள், ரெண்டுக்குமான வித்தியாசம் தெரியும். நாம் கிச்சன் டிப்ஸ் மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு தேவையான இது போல் beauty hacks உம் போட்டுட்ருக்கோம். அவசியம் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.